சென்னை டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயற்சி, 1,500 இடைநிலை ஆசிரியர்கள் கைது. சென்னையில் பதவி உயர்வு பாதிப்பை ஏற்படுத்தும் அரசாணை 243 ரத்து செய்வது, மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது, இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடை களைவது உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு தொடக்கக் கல்வி இயக்குநரகம் அமைந்துள்ள டிபிஐ வளாகத்தை பேராசிரியர் அன்பழகன் வளாகம் ஜூலை 29ஆம் தேதி தொடர்ந்து 3 நாட்கள் முற்றுகையிடப்படும் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தது. அதன்படி திங்கட்கிழமை ஜூலை 29ஆம் தேதி காலை 10 மணி அளவில் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்ற 1500க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆசிரியர்கள் டிபிஐ வளாகத்தை நெருங்குவதற்கு முன்பாக அதன் அருகேயுள்ள பஸ் நிறுத்தத்திலேயே கைது செய்யப்பட்டு போலீஸ் வாகனங்களில் ஏற்றிச் செல்லப்பட்டனர். அதேபோல் போராட்டத்தில் பங்கேற்பதற்காக நுங்கம்பாக்கம் ரயில்வே நிலையத்தில் இருந்து இறங்கி அருகேயுள்ள லயோலா கல்லூரி பஸ் நிறுத்தத்தில் காத்திருந்த ஆசிரியர்களையும் போலீசார் கைது செய்து பேருந்துகளில் கொண்டு சென்றனர். கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களின் கூறுகையில், ஆசிரியர்களை இவ்வாறு முன்கூட்டியே கைது செய்வது ஜனநாயக விரோதமானது. கடந்த முறை 30 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்தியபோது 12 கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் என தொடக்க கல்வி இயக்குநர் உறுதியளித்தார். ஆனால் இன்று வரை அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. தற்போது பதவி உயர்வை பாதிப்பை ஏற்படுத்தும் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை சேர்த்து 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை இறங்கியுள்ளோம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாணையில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலான ஆசிரியைகள். எனவே அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்வதுடன் பழைய பென்ஷன் திட்டம், ஊதிய முரண்பாடுகளை சரி செய்வது உள்ளிட்ட இதர கோரிக்கைகளையும் நிறைவேற்ற அரசு முன்வர வேண்டும். உடனடியாக சங்க நிர்வாகிகளை அழைத்து அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றாங்க. ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.